வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
என்னப்பா இன்னைக்கு யாரோட ஜாதகத்தை பார்த்த? சிம்ம லக்னம், துலாம் ராசியாம். இவங்க கேரக்டர் எப்படி இருக்கும்?
அடேங்கப்பா, இது ஒரு கிளாசிக் காம்பினேஷன். சூரியனோட கம்பீரமும் சுக்கிரனோட நளினமும் கலந்த ஒரு ஆளுமை இவங்க. சிம்பிளா சொல்லணும்னா இவங்க ஒரு சிங்கத்தோட அதிகாரத்தையும் ஒரு கலைஞனோட மென்மையையும் ஒன்னா அடிச்சிருப்பாங்க. இவங்க நின்னாலே அந்த இடத்துல ஒரு தனி கெத்து இருக்கும்.
அப்போ இவங்க பேச்சுக்கு நல்ல மதிப்பு இருக்குமோ?
பின்ன இல்லாம, லக்னாதிபதி சூரியன் இல்லையா? இவங்க எதை சொன்னாலும் அதுல ஒரு தெளிவு இருக்கும். அநியாயத்தை பார்த்தா டக்குன்னு பொங்குவாங்க. ஆனா அதை ஒரு தர்மத்தோட தான் கையாளுவாங்க. இவங்க கிட்ட இருக்கிற பெரிய பிளஸ் என்னன்னா, மத்தவங்க கருத்தை கேட்டாலும் கடைசியில முடிவை இவங்க தான் எடுப்பாங்க. அந்த தன்னம்பிக்கை தான் இவங்களோட பலமே.
இவங்க குடும்பத்துல எப்படி இருப்பாங்க? கொஞ்சம் அதிகாரமா நடந்துப்பாங்களா?
ஆமா, வீட்ல இவங்க தான் ஹெட்டு. எல்லாரும் இவங்க பேச்ச மதிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அதே சமயம் வாழ்க்கை துணை கிட்ட ரொம்ப கனிவா இருப்பாங்க. துலாம் ராசிங்கிறதால வீட்டை ரொம்ப அழகா வச்சிருப்பாங்க. இவங்க வீடு ஒரு மியூசியம் மாதிரி, பெயிண்டிங்ஸ், கலைநயமான பொருட்கள்னு ஜொலிக்கும். விருந்தினர்களை உபசரிக்கிறதுல இவங்கள அடிச்சுக்க முடியாது.
சரி, வேலை அல்லது பிசினஸ்ல இவங்க ஸ்டைல் என்ன?
இவங்க பிறக்கும் போதே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட பிறந்தவங்க. பிசினஸ்னு எடுத்தா தங்கம், வைரம், லேட்டஸ்ட் ஃபேஷன் இல்லனா லக்ஸரி ஐட்டம்ஸ் விற்கிற தொழில் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். ஆஃபீஸ்ல வேலை பார்த்தா கூட இவங்க ஒரு ஜூனியரா இருந்தாலும் மேலதிகாரிகள் இவங்க கிட்ட வந்து ஐடியா கேட்பாங்க. ஏன்னா இவங்க கிட்ட இருக்கிற அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் அப்படி.
காசு பணம்னு வரும்போது இவங்க தாராள பிரபுவா இல்ல சேமிப்பாங்களா?
ரெண்டுமே தான். பணப்புழக்கம் இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆனா இவங்களுக்கு கார், லேட்டஸ்ட் கேட்ஜெட்ஸ், பிராண்டட் துணிகள்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தாராளமா செலவு பண்ணுவாங்க. அதே சமயம் ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்றதுல இவங்க கில்லாடி. இவங்க கிட்ட இருக்கிற கௌரவத்தை பார்த்துட்டு நிறைய பேர் கடன் கேட்பாங்க. ஆனா அங்கதான் ஜாக்கிரதையா இருக்கணும். கொடுத்த பணம் அவ்வளோ சீக்கிரம் வராது.
ஹெல்த் விஷயத்துல இவங்க எதை கவனிக்கணும்?
சிம்ம லக்னங்கிறதால உடம்புல உஷ்ணம் அதிகமா இருக்கும். அதனால ஹார்ட்டு, முதுகுத்தண்டு விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்புறம் துலாம் ராசிங்கிறதால கிட்னி பிரச்சனை வராம இருக்க நிறைய தண்ணி குடிக்கணும். மெயினா கோபத்தையும் டென்ஷனையும் குறைச்சாலே இவங்க ஆரோக்கியமா இருப்பாங்க. யோகா பண்றது இவங்களுக்கு ரொம்ப அவசியம்.
பிள்ளைகள் பத்தி சொல்லுங்களேன்.
இவங்க பிள்ளைங்க ரொம்ப புத்திசாலியா, தைரியசாலியா இருப்பாங்க. அவங்கள ஒரு பெரிய ஆளா ஆக்குறதுக்காக இவங்க இப்போதுல இருந்தே பிளான் போடுவாங்க. பிள்ளைங்களோட கௌரவம் தான் இவங்களுக்கு முக்கியம். சில நேரம் பிள்ளைங்க கிட்ட கொஞ்சம் கண்டிப்பா இருப்பாங்க. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா இவங்க ஒரு சூப்பர் பேரண்ட்.
இவங்களுக்கு டிராவல் பண்றது பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். ஆனா இவங்க டிராவல் சும்மா இருக்காது. ரொம்ப லக்ஸரியா, சொகுசா இருக்கணும்னு நினைப்பாங்க. மலை பிரதேசங்கள், காடுகள்னு இயற்கையை ரசிப்பாங்க. பிசினஸ் விஷயமா அடிக்கடி வெளியூர் போற வாய்ப்பு இவங்களுக்கு அதிகம். போற இடத்துல புது புது ஆளுங்களோட தொடர்பு இவங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்துல சொல்லப்போனா இவங்க ஒரு ராஜ வாழ்க்கை வாழ பிறந்தவங்க. தன்னம்பிக்கையோட செயல்பட்டா இவங்க ஒரு சரித்திரமே படைக்கலாம். இவங்க போற பாதை எப்பவுமே வெற்றியை நோக்கி தான் இருக்கும்.
அருமையா சொன்னீங்க. அவங்களோட கம்பீரமும் மென்மையும் நிஜமாவே ஒரு ஸ்பெஷல் காம்பினேஷன் தான். நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.